வணக்கம். நான் வந்து சென்னையிலேருந்து நளினி பேசுகிறேன். ALP astrology பேசிக் கோர்ஸ் வந்து இப்போ தான் முடிச்சிருக்கோம். என்னோடய அனுபவம் இந்த 35 நாள் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பாடத்தை படிச்சிருக்கோன்ற ஒரு திருப்தி இருக்குது. எனக்கு முன்னெல்லாம் வந்து என்ன 12 ராசி சுத்தமாக தெரியாது. எல்லா நேமெல்லாம் எனக்கு தெரியாது. என்னோட ராசி தெரியும், என்னோட நட்சத்திரம் தெரியும், என் குழந்தையோட தெரியும், அவ்வளோதான் தெரியும். வேறு எதுவுமே தெரியாது. அர்ச்சனை பண்ணுறது கூட சுவாமி பேருக்கு பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேனே தவிர எங்களோட நட்சத்திரம் அதுக்கெல்லாம் பண்ணது கூட இல்லை. அந்த அளவுக்கு தான் எனக்கு ஆஸ்ட்ராலஜியும் நான் ரொம்ப பார்த்ததும் இல்லை. குருமார்கள்கிட்ட வந்து மெடிடேஷன், ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். கோயிலுக்கெல்லாம் போவேன். மற்றபடி வந்து ரொம்ப வந்து ஹாரஸ்கோப் பார்த்ததில்ல. இதில் பிஹைண்ட் வுட்ஸில் நம்ம pothuvudaimoorrthy ஐயாவோட இன்டர்வியூ பார்த்தேன். ஒவ்வொரு வேர்டும் வந்து அப்படியே வந்து மனசுக்குள்ளேருந்து ரொம்ப ட்ரூவாக பேசுகிற மாதிரி இருந்தது எனக்கு. அவர் அதில் ஒரு வேர்ட் சொல்லியிருப்பார், இது வந்து கடவுளோட மொழி அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னு, அப்படியா, கடவுளோட மொழின்னா அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்றதுக்காக தான் வந்து ஒரு ஆர்வத்தில் அன்னைக்கே வந்து அந்த ஆஃபீஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டு அவங்க வந்து இந்த மாதிரி கோர்ஸு போயிட்டுருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்கன்னாங்க. அன்னைக்கே ஜாயின் பண்ணேன் நான். ஒன்றுமே தெரியாது எங்களுக்கு. எனக்கு ஒன்று சுத்தமாக எனக்கு ஜீரோ நாலேஜ் அதை பற்றி. இந்த இதில் என்னால் படிச்சிட முடியுமா, எனக்கு புரியுமா ஃபஸ்ட்டு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்கக்கிட்ட நிறைய கேள்வி கேட்டேன். இல்லை இல்லை, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, எல்லாம் வந்து டீச்சர்ஸ் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே. இன்ட்ரோலேயே எனக்கு புரிஞ்சுது. இன்ட்ரோ அப்போது வந்து நிறைய பேர் வந்து தெரியலை அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சேர்ந்துருந்தாங்க. அப்போ நானும் நினச்சிக்கிட்டேன், அப்பா நம்மள மாதிரி நிறைய பேர் தெரியாதவங்களாம் கூட சேர்ந்துருக்காங்க. நிறைய வந்து இது மற்ற அந்த எண் கணிதம் அந்த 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 பழைய அந்த இது ஜாதகர்கள்லாம் அந்த அந்த ஜோதிடர்கள்லாம் வந்து சேர்ந்துருந்தாங்க. எனக்கு பயமாக இருந்தது, ஐயோ அவங்களுக்குலாம் நல்லா தெரியுமே, நமக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு. அப்போ தான் வந்து pothuvudaimoorrthy ஐயா சொன்னாங்க, தெரிஞ்சவங்களுக்கு வந்து இந்த இதை வந்து நாங்கள் ஏற்றுறது தான் கஷ்டம், தெரியாமல் நீங்கள் இருக்கீங்களே அவங்களுக்கு வந்து சொல்லித்தரது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் ஒரு ஹோப் வந்தது, அப்பா நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம் போல் இருக்கே அப்படின்னு.
அப்புறம் வந்து அந்த இது பயிற்சி பாடங்கள் 64 கொடுத்துருந்தாங்க அந்த சாஃப்ட்வேரில், அதையும் பார்த்துக்கிட்டோம். மனப்பாடம் பண்ண வேண்டியதும் மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தேன், ஓரளவு மனப்பாடம் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து டீச்சர்ஸ் வந்து சொல்லி கொடுத்த விதம் நல்லா வந்து அப்படியே மனசில் வந்து நல்லா பதியிற மாதிரி. எனக்கே இப்போது திருப்பி பார்த்தா நான் இது வந்து மார்ச் 15th நினைக்கிறேன், பிப்ரவரி 15th நினைக்கிறேன். அப்போ இருந்த நானும் இப்போ இருக்க நானுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ தெரியுதே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு மேஜிக்காக இருந்தது. கிளாஸஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா புரிய வச்சாங்க, நல்லா மனசுக்குள்ளே ஏற்றுறாங்க, நல்லா ஆழமாக வந்து பதியிற மாதிரி வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து சொல்லித்தராங்க. ஒவ்வொரு டீச்சருமே இருக்கட்டும், எல்லாரும் நல்லா சொல்லித்தராங்க. கோச்சஸ் வந்து நம்ம வந்து ஹோம்ஒர்க் பண்ணி அனுப்பலை அப்படின்னா கோச்சுக்குவாங்க. எல்லாருக்கிட்டையுமே வந்து நம்மளை திட்டணுன்ற அந்த ஒரு எய்ம்லாம் இல்லை. அவங்க மோட்டிவே வந்து நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், அதுதான் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களோட அந்த அந்த கண்டிப்புலேயும் வந்து நம்ம மேலே இருக்கிற அக்கறை தான் இருக்குது. அதனால தான் ஆக்சுவலாக அந்த அந்த கண்டிப்பு இருந்ததுனால தான் வந்து இந்த அளவாவது ஏறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னும் எனக்கு பயிற்சி தேவை, எனக்கே தெரியும். இங்கே தடுமாறுறேன் நான் வந்து டக்குன்னு வந்து இப்போது பூராடம் 2 அதிபதி யார், அது எங்கே எந்த இதில் இருக்குது, அதனோட நவாம்சம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் தடுமாறுறேன். அந்த அளவுக்கு வந்து இன்னும் எனக்கு வந்து கரெக்டாக வந்து சொல்லுது, எக்ஸாக்டாக டக்கு டக்கு டக்குன்னு சொல்ல வரலை. அது வந்து நான் பயிற்சி பண்ணிவிடுவேன், இன்னும் ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே வந்து நான் வந்து அது பயிற்சி பண்ணிவிடுவேன்னு நினைக்கிறேன். pothuvudaimoorrthy ஐயா பற்றி சொல்லணுன்னா, ஐயாக்காக தான் நான் வந்து இந்த கோர்ஸ்லேயே சேர்ந்தேன். அவர் பேசினதை வச்சு தான், பிஹைண்ட் வுட்ஸில் பேசின வச்சு தான் அதில் சேர்ந்தேன். எவ்வளோ ஒரு கிரேட் பர்சன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒவ்வொரு நாளும் அவரை வந்து நினைப்பேன். அவருக்கு thank பண்ணுவேன். ஒரு குருவாக வந்து அவரை நான் ஏற்றுட்ருக்கேன். எவ்வளோ ஒரு கிரேட் பர்சன். ஒரு அம்மா அப்பா தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே கொடுத்துட்டு புள்ள நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் அவரோட எய்ம் நல்லா தெரியுது. அவரோட எய்ம், எனக்கு ஒன்றும் வேணாயா, நீ நல்லா இரு, இதனால் நீ நல்லா இருந்தால் போதும்னு எத்தனை பேர் நினைப்பாங்கல்ல.
Such a great person. எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது கொடுத்து அதுதான் அது வந்து இது பெரிய ஆசீர்வாதம். இது இப்போ தான் கிடைக்கணும்னு எனக்கு இருந்திருக்கு. ஆனால் இப்போவாது கிடைச்சிருக்கு இல்லையா, பெரிய பிளெஸ்ஸிங். இது யாருமே வந்து நம்ம யோசிக்கவே வேணாம். ஒன்று எனக்கு ஒன்றுமே தெரியாது, இது என்ன யூஸ் ஆகுமா அப்படிலாம் யோசிக்கவே வேணாம். கண்டிப்பாக இது வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. வீட்டில் ஒருத்தராவது வந்து ஆஸ்ட்ராலஜர் ஆகணும் அப்படின்னு அவர் சொல்கிறது வந்து நம்ம எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒன்று. இந்த ALP astrology கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு எனக்கு எவ்வளோ எவ்வளோ கிராட்டிடியூடோடு இருக்கேன்னு சொல்ல வந்து வார்த்தையே இல்லை. ஏன்னா அது வந்து இன்வென்ட் பண்ணவரே அவர் தானே. எவ்வளோ ஒரு பரந்த மனசோடு எங்கள் எல்லாருக்கும் வந்து பயனடையணும்னு எங்கள் எல்லாருக்கும் வந்து அவரே தனியாக வந்து வச்சுட்டு வந்து நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் அவரோட சோல் பர்பஸ் வந்து இதுவாக நினச்சி, அவரோட மிஷனாக நினச்சி இது வந்து பரவ செய்யணும், இந்த வந்து இது வந்து இந்த ஞானம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், எல்லாரும் அவங்கள வாழ்க்கையை வந்து மேம்படுத்திக்கணும், நல்லா இருக்கணும், கடவுளோட மெசேஜை செயல்படுத்துகிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக வந்து ஐயாவை பார்க்குறேன். இந்த கோர்ஸை வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக நடத்தி கொடுத்து எங்கள் மனசில் வந்து ஆழமாக ரொம்ப சுலபமாக இதில் வந்து நம்ம வந்து நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், படிக்க தெரியாது மேடம், எழுத தெரியாது மேடம் அப்படிலாம் வந்து பேசினவங்களெல்லாம் பார்த்தேன். அந்த சகோதரர்லாம் பார்த்தேன் நான். ரொம்ப ஒரு சாதாரண எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொன்னாங்க. ஒரு சாதாரண ரொம்ப வந்து கஷ்டப்படுறவங்க அப்படிலாம் கூட வந்து படித்தவங்கலாம் இருக்காங்க. எல்லாராலையும் படிக்க முடியுது. அதுதான் நீங்கள் வந்து அதில் வந்து உங்களுக்கு தமிழ் தெரியும்ல, தமிழ் பேசினா புரியும்ல, அப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு அந்த திரும்ப திரும்ப அந்த அவ்வளோ ஒரு அழகாக வந்து எங்களுக்கு வந்து அந்த ஏர்லி மார்னிங் வந்து அந்த 4:32க்கு வந்து எங்களுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அந்த பிரம்ம முகூர்த்த டைம் ப்ளஸ் குருமார்கள் நடத்துகிற விதம், அதுதான் வந்து எங்களுக்குள்ளே வந்து இந்த ஜோதிட கலையை வந்து ஆழமாக, ஏன்னா எனக்கும் ஜோதிடத்துக்கும் ரொம்ப தூரம். என்னை மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பலன் எடுக்க முடியுது. ஒரு ஜாதகத்தை பார்த்து எங்களோடதுன்னு இல்லை, எங்களை சுற்றி இருக்கிறவங்களோட, எங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யார் வந்து தேடி வராங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஏதோ ஒரு வார்த்தை சொல்ல முடியுதுல்ல. ஒரு பேசிக் லெவல்லையே வந்து அவங்க வந்து ஒரு வேலையில் இடமாற்றம்னு கேட்டால் அதை சொல்ல முடியுது. உத்தியோகத்தில் வந்து எப்போ வந்து வந்து லாபம் எடுக்க முடியும் அப்படின்னா சொல்ல முடியுது. குழந்தைங்க என்ன படிக்கலாம் அப்படின்னா வந்து பார்க்க முடியுது.
அந்த நம்ம pothuvudaimoorrthy sir சொன்ன மாதிரி தான், நம்ம கூகுள் மேப் வந்துட்டு கொடுத்துட்டோம், எங்கே பள்ளம் மேடு இருக்குது, இல்லை என்ன வழின்னு வந்து இப்போ கரெக்டாக பார்த்து போயிடுவல்ல, ஈஸியாக போய் சேர்ந்துருவல்ல அப்படின்னார் இல்லையா? அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து இது தேவையான கல்வி. எல்லா வீட்டில் ஒருத்தராவது படிச்சுக்கணும். அவரோட மிஷன் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டு. அதனால் வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க யோசிக்கவே வேணாம், கண்டிப்பாக வந்து கொண்டு வந்துடுவாங்க. டீச்சர்ஸ் வந்து உங்களை பார்த்துக்குவாங்க. அதுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே உறுதி. ஏன்னா நாங்கள் வந்து எல்லாரோட அனுபவம் இந்த ஒரு வாரமாக கேட்டுட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒவ்வொருத்தரோட முன்னேற்றமும் பார்க்கும்போது. அப்புறம் வந்து இந்த சாஃப்ட்வேர் பற்றி சொன்னோன்னா, சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அண்டு இப்போ எல்லாமே ஆப்புன்னு வந்துட்டதுனால, இது வந்து ஜாதகமும் வந்து சாஃப்ட்வேரில் வந்துட்டதுனால இது வேறு லெவலில் இருக்குது. இப்போ ஒரு நட்சத்திரம் ஆரம்பிக்குதுன்னா அது எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது. ஒரு லக்னம் ஆரம்பிக்குதுன்னா எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, ஒன்று ஒன்றும் கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, எல்லாமே. ஒரு பொருத்தம் பார்க்கணுன்னா அதுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர், சான்ஸே இல்லை. pothuvudaimoorrthy ஐயாவுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் வந்து எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கணும், அந்த சோலை நல்லா வச்சுக்கோங்க அப்படின்னு. Thank you so much ஐயா. அப்புறம் வந்து ஜாதகம் பார்த்த அனுபவம் அப்படின்னா வந்து அதுதான், என்னோட ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வேலைக்கு இடமாற்றம் கேட்டாங்கய்யா, அது பார்த்து சொன்னேன். அப்புறம் வந்து தொழிலில் வந்து எப்போ லாபம் கிடைக்கும் அப்படின்னாங்க, அதுவும் பார்த்து கரெக்டாக சொன்னேன். அப்புறம் வந்து தொழில் தொடங்கக்கூடாதுன்னு ஒரு நிலை இருந்ததுயா, இந்த கார்னர்னா நம்மளுக்கு சொல்லுவீங்க இல்லையா, புதுசாக முதலீடு, அதெல்லாம் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியதுயா, அதை பார்த்து சொன்னேன். அப்புறம் வந்து என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு என் குழந்தைக்கு நான் பார்த்தேன், என் குழந்தைக்கு பார்த்தேன். அப்புறம் என்னோட கசினோட எல்லா குழந்தைங்களுக்கும் பார்த்து நான் சொன்னேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா. அப்புறம் வந்து இந்த தீரக்கூடிய நோய்கள், தீர்க்க முடியாத நோய்கள், அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அது எங்களுக்கு வந்து அது அலர்ட் பண்ணுது. ஓகே, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும், இதெல்லாம் வர்ற மாதிரி ஒரு சான்ஸ் இருக்கா, அப்போ வந்து நம்ம வந்து ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலலாம் வந்து டேக் கேர் பண்ணிக்கிறோம் ஐயா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட மாற்றங்கள்னு பார்த்தோன்னா அளந்து அளந்து பேசுகிறோம். ஒவ்வொரு வேர்டை வந்து எங்களுக்கு வந்து அப்படி ஒரு வேர்டை வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வேர்டு தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தருவாங்க. அது மாதிரி வந்து ஒவ்வொரு வேர்டும் வந்து அளந்து அளந்து பாசிட்டிவாக நிறுத்தி நிதானத்தோட நிறைய நிறைய சேஞ்சஸ் தெரியுதுயா. என்னோடய பேச்சில் வந்து பொறுமை இருக்குது. அப்புறம் வந்து நான் முன்னாடிலாம் வந்து கோச் பேசும்போது வந்து நடுவில் நடுவில் எல்லாம் பேசுவேன், லிசன் பண்ண மாட்டேன். இப்போல்லாம் வந்து நிறுத்தி எல்லாரும் பேசி முடித்தோன்னே சரி நான் சொல்லட்டுமா அப்படி சொல்லி கேட்டுட்டு தான் நான் வந்து சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு சேஞ்ச் இருக்கியா, ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல பாசிட்டிவ் சேஞ்சஸாக இருக்குது, நல்ல நல்ல சேஞ்சஸ், ஒரு மைண்ட்ஃபுல்னஸோடு இருக்க ஒரு அனுபவமாக இருக்கியா.